நாய் விரட்டுது. அப்ப உடம்புல சில ரசாயனம் தேவை. குறிப்பாக அட்ரினலின் என்று நாம் சொல்லக்கூடிய ஒரு ரசாயனம் தேவைங்க. ஆனால் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் நாய்கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் அது தேவைப்படாது. அப்ப நம்ம உடம்பு என்ன செய்யும்? அந்த ரசாயனத்தை வெளியே தள்ள வேண்டும். இங்க தாங்க ஒரு பிரச்சனை. இறைவன் நம்ம உடம்பை எப்படி தெரியுமா படைச்சிருக்கிறாரு? நம்ம உடம்புல என்னென்ன ரசாயனங்கள் ஒரு சிறு மாற்றம், வேதியியல் மாற்றத்தை ஏற்படுத்துதோ அது எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு 2 நிமிஷம். அதன் பிறகு நமது உடம்பே அந்த உள்ள இருக்கிற ரசாயனங்கள், கழிவுகள் எதையுமே உள்ளே வைத்துக் கொள்ளாது, உடம்பே வெளியே தள்ளிவிடும். எவ்வளவு நேரத்துல? சில நிமிடங்களிலே நமது உடலை தூய்மைப்படுத்திவிடும். புரியுதுங்களா? நமது உடலுக்கும் மனதிற்கும் அந்த ஆற்றல் உண்டு. உதாரணத்திற்கு உங்க உடம்புல ஒரு குறிப்பிட்ட ஒரு ரசாயனம் உள்ள போகுது, அது உடம்புக்கு நல்லதல்ல என்று சொன்னால் அது உடனே அதை தூய்மைப்படுத்திவிடும், வெளியே தள்ளிவிடும். உடம்பு எப்பொழுதுமே கழிவுகளையும் தேவையில்லாத ரசாயனங்களையும் அமிலங்களையும் உள்ளே வைக்காது, அது வெளியே தள்ளிடும். அதுதான் உடலுடைய ஒரு இயல்பு. அதே மாதிரி மனதிற்கு வரலாம். குழந்தைங்களை பாருங்க, பயங்கர கோவப்படுவாங்க. ஒரு 5 நிமிஷத்துல பாருங்க சிரித்து விளையாடி கொண்டிருப்பார்கள். ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா அண்ணனும் தங்கச்சியும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, மல்யுத்தமே நடந்துட்டு இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாருங்க, 2 பேரும் கை கோத்து ஜாலியா விளையாடிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் நமது மனதிற்கு ஒரு தன்மை உண்டு. எப்படிப்பட்ட ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டாலும் சரி, அது ரொம்ப நேரத்துல தங்காது. கோபம் வந்தாலும் சரி, என்ன 2 மணி நேரம் ஆகாது, ஒரு 2 நிமிஷத்திலே அது வெளியே தள்ளிவிடும். பயம் வந்தாலும் சரி, அந்த பயப்படுகின்ற பொருள் நம்ம விட்டு போயிட்டா போதும், தானாகவே உடல் அந்த அந்த பயத்திலிருந்து வெளியே வந்துவிடும், பயம் தணிந்து விடும். அதே மாதிரி கவலை ஏற்படுகிறது, ஏதோ ஒன்று இழக்கிறீங்க, கவலை ஏற்படுகிறது, கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும் அந்த கவலை. அதன் பிறகு தானாகவே மனம் அந்த கவலையை வெளியே தள்ளிவிடுகிறது. பாருங்க, உடல் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் தேவையில்லாத பொருட்கள் வந்து நம்ம உடம்புல தங்க முடியாது. ஏனென்றால் உடலுக்குள்ளே சுத்தம் செய்கின்ற அந்த தன்மை இருக்கிறது. எப்படிப்பட்ட நச்சு பொருள் உள்ள வந்தா கூட, ரசாயனங்கள் உள்ள வந்தா கூட உடல் அதை தூய்மைப்படுத்திவிடும்.